புனித யாத்திரை சென்று திரும்பிய ஒருவர் பாக்தாத்தில் சூஃபி ஞானி ஜுனாயிதைக் காணச் சென்றார். ஜுனாயித் அவரை அவரது ஆன்மா சார்ந்த வழிகளினூடே செலுத்துகிறார். அந்த புனித பயணி முதன் முதல் தன் வீட்டை விட்டு புறப்பட்ட போதே தனது பாவங்களில் இருந்து விடுபட்டு பயணித்தாரா? இரவில் அவர் தனியே ஒவ்வோர் இடத்திலும் கடவுளிடம் செல்லும் வழியில் உள்ள ஒவ்வொரு நிலையத்தை கடந்தாரா? புனித பயணியின் உடைகளை சரியான இடத்தில் அணிந்தபோது அவர் தன் பழைய உடைகளை எறிந்தது போல் அவரது மனித குணங்களையும் உதறி எறிந்தாரா? அராபட் என்ற இடத்தில் நின்றபோது இறைவன் பற்றிய எண்ணங்களில் ஒரு கணமாவது நின்றாரா? கற்களை எறிந்தபோது அவருடனே வந்த சிற்றின்ப எண்ணங்களையும் தூக்கி எறிந்தாரா? இவ்வாறு அந்த புனித பயணி கேட்கப்பட்டார். இப்படி கேட்கப்படுபவர் தனது நேர்மையின் பண்பின் காரணமாக இதற்கெல்லாம் இல்லை என்றுதான் பதிலளிக்க முடியும். அவ்வாறாயின் அவர் புனித பயணம் செய்யவில்லை என்கிறார் ஜுன்னாயிது. சூஃபிகளுக்கு மரணம் பற்றி எந்த அச்சமும் இல்லை. ஏனெனில் அவர்கள் மரணம் மனிதனின் முடிவு என்று கருதுவதில்லை. உடலை சார்ந்திராத ஆத்மாவின் தனி வாழ்வு புதைக்குழிக்கு அப்பாலும் தொடர்கிறது. உடல் என்பது அவனுக்கு அளிக்கப்பட்ட ஒரு கருவி. அதன் மூலமே இறைநிலையை எய்த முடியும். பொருள் சார்ந்த உலகில் மனிதனின் அடிப்படையான வளர்ச்சி போல் ஆன்மா சார்ந்த உலகில் அவனது வளர்ச்சி மேலும் அதிகமாக இருக்கும் என்கிறார் ஜலாலுத்தீன் ரூமி. எல்லாம் வல்ல இறைவனின் கடலுக்குள் மூழ்கி தன் உணர்வை அழித்து கொள்வதன் மூலமே இறுதி இலக்கு எட்டப்படும் என்கிறார் தனது கவிதையில். சமீப காலத்தில் வாழ்ந்தவர்களில் சூஃபி ஞானிகளில் ஒருவராக போற்றப்பட்டவர் சீரடி சாய்பாபா. முஸ்லிம்கள் இவரை ஒரு முஸ்லிம் என்றனர். இந்துக்கள் இவர் ஒரு இந்து என்றனர். இவர் இரண்டையும் கடந்தவர் என்பதை சராசரி மக்களால் உணர முடியவில்லை. தவிர அவர் எட்டிய ஆன்மீக நிலையை பற்றி எவரும் அக்கறை கொள்ளவில்லை. அவர் நடத்தி காட்டிய அற்புதங்களை பற்றியே மக்கள் அதிக ஆர்வம் கொண்டனர். எனினும் கூட சாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் அவரது சமாதிக்கு சென்று வழிபடுவதுதான் இதற்குள்ள சிறப்பு. அதே சமயம் எனக்கு இது வேண்டும் அது வேண்டும் என்றெல்லாம் அவர்கள் வேண்டுவது வேடிக்கையான விஷயம். சூஃபி ஞானி கபீரின் போதனைகள் பலவும் அவர் எட்டிய அந்த சூஃபி நிலையை விளக்க முயற்சிக்கின்றன. கபீர் கூறுகிறார், எந்த ஸ்தூல பொருட்களாலும் ஆன்மா பாதிக்கப்படுவதில்லை. ஆத்மாவிடம் சென்று அதனை தீண்ட இவற்றால் முடியாது. அவைகளால் ஆத்மாவை அசைக்கவோ நடத்தவோ முடியாது. ஆத்மா பூரண சுவாதீனம் படைத்தது. அது தன்னைத்தானே நடத்தி கொள்ளும். வெளியில் உள்ள நிகழ்ச்சி பொருட்கள் பற்றி மனம் என்ன எண்ணுகிறதோ அதுதான் ஆத்மாவை பாதிக்கும். பொருட்களால் ஆன்மாவை பாதிக்க முடியாது. அன்பர், கண்களுக்கு உள்ளே வா, கண்களை மூடி உன்னை வைத்துக் கொள்கிறேன். நானும் பிறரை பார்க்க மாட்டேன், உன்னையும் பார்க்க விட மாட்டேன். தோற்றாலோ குருவுக்கு சேவை செய்கிறேன், வென்றாலோ என் பந்தயம் வெற்றி, உண்மை திருப்பெயருடன் விளையாடுகிறேன், தலை போனால் போகட்டும்.
தலையைக் காப்பாற்ற முயன்றால் தலை போய்விடும். தலையை வெட்டினால் தலை உண்டாகும். விளக்கின் திரி போல் வெட்டினால் வெளிச்சம் உண்டாகும். பிரகிருதியின் ஒருமைப்பாட்டை அறியாதவன் தான் இருக்கும் ஊரையே அறியாத மூடன். பிரகிருதியில் தன் தர்மம் இன்னதென்று அறியாதவன் தன்னையும் பிரகிருதியையும் இரண்டையும் அறியாதவன். தன் இயற்கை தர்மத்தையும் பிரகிருதியையும் அறியாமல் போனால்தான் எதற்காக இருக்கிறோம் என்பதையே அறிய மாட்டான். ஒன்றும் அறியாத பலர் போற்றுவதை விரும்புவதையும் தூற்றுவதை மறுப்பதையும் செய்யும் மடைமையை என்னென்பது? எந்த விஷயமாயினும் நாம் விரும்பினால் அதனை மனத்துள் புகாமலேயே செய்ய முடியும். அதை பற்றி நினைக்காமலே இருக்கவும் நம்மால் முடியும். நாம் இடம் கொடாமல் எதுவும் நம் மனத்துள் நுழையாது. சூனியத்தை சேர்ந்தவன் சாவான். அஜபா நிலை எய்தியவனும் இறப்பான். அநாகத நாதம் அடைந்தவனும் அழுவான். அன்பன் ஒருபோதும் மடியமாட்டான். மரணத்தைக் கண்டு அஞ்சுபவன் எதை கண்டு அஞ்சுகிறான்? உயிரும் உணர்ச்சிகளும் இல்லாமல் போய்விடும் என்றா? அல்லது புதிய உயிரும் புதிய உணர்ச்சிகளும் வரும் என்ற பயத்தாலா? உணர்ச்சியற்று போனால் துக்கம் இன்றி இருக்கலாம். புதிய உயிரும் உணர்வுகளும் வந்தால் புதுப்பிக்கப்படுவதில் மரணம் ஏது? சூஃபிகள் எட்டிய நிலையை விளக்க எந்த வார்த்தையும் இல்லை. என்றாலும் எண்ணற்ற சூஃபிகள் உருவானார்கள். இதர மதங்களில் இஸ்லாம், கிறிஸ்தவம், பௌத்தம், ஜைனம் எதுவாயினும் சரி, அதில் ஒரு புத்தர், ஒரு மகாவீரர், ஒரு இயேசு என்றுதான் இருந்தனர். அவர்களை பின்பற்றியவர்கள் எவரும் அவர்களது நிலையை நெருங்கக்கூட இல்லை. இங்கோ ஏராளமானவர்கள் சிகரத்தை அடைந்துள்ளனர். இது எப்படி சாத்தியம்? இங்கே நிபந்தனைகள் இல்லை. பைபிள் படி, குரான் ஓது, வேதங்களை உச்சாடனம் செய் என்று எந்த கட்டளையும் இல்லை. குதிரையை கடற்கரை மணலில் ஓடவிட்டு மெல்ல வசப்படுத்துவது போல் உன் மனக்குதிரையை உன் இஷ்டப்படி ஓடவிட்டு வசப்படுத்து. உன் வழி எனக்கு பொருந்தலாம், பொருந்தாமலும் போகலாம். அவரவருக்கு ஒத்து வந்த வழியை பின்பற்றினால் அனைவரும் உன்னத நிலையை எட்ட முடியும். எனவேதான் எண்ணற்ற சூஃபிகள் தோன்ற முடிந்தது. மற்றபடி பின்பற்றுபவர்கள் வெறும் பக்திமான்களாக அல்லது அதிகபட்சம் சீடர்களாகத்தான் இருக்க முடியும். அதற்கு மேல் எட்ட வழியே இல்லை. மிகச் சிறந்த சூஃபி ஞானிகள் பலர் உண்டு. எல்லா நாடுகளிலும் எல்லா காலகட்டங்களிலும் அவர்கள் இருந்துள்ளனர். அதில் முதன்மையானவர் அல் பயாஜித். சூஃபி ஞானி அல் பயாஜித் தமது தவ பலத்தினால் நேராக சுவர்க்கம் சென்றார். அவரது மன ஆற்றல் அவரது ஆன்மாவை விண்ணுக்கு செலுத்தியதாம். எட்ட முடியாத வேகத்தில் எல்லையற்ற பிரம்மாண்டத்தில் பயணம் செய்து அவர் சொர்க்கத்தை அடைந்தார். ஸ்வர்க்கத்தின் வாயிலை அவர் அணுகியதுமே எண்ணற்ற தேவர்கள் பலரும் வந்து குவிந்தனர். அவருக்கு வணக்கம் தெரிவித்து உள்ளே அழைத்து சென்றனர். அவர்களது உபசரிப்புகளை சற்றும் அவர் பொருட்படுத்தவில்லை. மிகுந்த ஆவலுடன் இறைவன் எங்கே இருக்கிறார் என்று கேட்டார். என்ன, அப்படியானால் அவர் பூமியில் இல்லையா என்றனர் தேவர்கள் வியப்புடன். இத்தனை யுகங்களாக அவர் பூமியில் இருப்பதாக அல்லவா எண்ணினோம். அங்கிருந்து யாராவது வந்தால் கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்றுதான் இதுவரை ஆவலுடன் காத்திருந்தோம்.
தேவர்கள் சொன்னதைக் கேட்டு அல் பயாஜித் திகைத்துப் போனாராம். அற்புதமான சூஃபி கதை இது. இதற்கு விளக்கம் சொல்லி தத்துவவாதிகள் ஓய்ந்து விட்டனர். ஒன்று இரண்டாகப் பிரிந்து இரண்டின் பரஸ்பர ஈர்ப்பில்தான் உலகமே இயங்குகிறது என்பது அறிவியல். ஒரு நாட்டில் எல்லோருமே ஏழையாக இருந்து விட்டால் எதுவுமே நடக்காது. எல்லோருமே பெரும் பணம் வைத்திருந்தால் அப்போதும் எதுவுமே நடக்காது. ஆன்மவியலும் அப்படியே தான். மனிதன் தேவர் உலகை கற்பனை செய்வது போல் தேவர்களும் மனித உலகையே எண்ணிக்கொண்டிருப்பார்கள். கடவுள் வானில் இருப்பதாக நாம் எண்ணுகிறோம் என்றால் அவர் இங்கே இருப்பதாக அவர்களும் எண்ணுவார்கள். தனிப்பட்ட வானிலோ பூமியிலோ இறைவன் இல்லை. எல்லாம் சேர்ந்த முழுமையே இறைவன். அதனாலேயே பூரணம் என்கிறார் ஆதிசங்கரர். அதனாலேயே சூனியம் என்கிறார் புத்தர். எல்லாம் உள்ளது, ஒன்றுமே இல்லை. இரண்டும் ஒரே நாணயத்தின் இரு பக்கங்களே. வான மண்டலத்தில் தேவதைகள் சாமரம் வீச, சுற்றிலும் தேவர்கள் கூடியிருக்க, இரத்தினமயமான சிம்மாசனத்தில் கடவுள் வீற்றிருப்பார் என்பதெல்லாம் சிறு பிள்ளைத்தனமான ராஜா ராணி கதை என்பதை எடுத்துரைக்கும் சூஃபி கதை இது. எனினும் கடவுள் என்னும் அது அல்லாவோ கர்த்தரோ சிவபெருமானோ மானுடர் உருவாக்கி வைத்திருக்கும் ஒரு உருவகத்துக்கு நேர் எதிராக இது இருப்பதால் படித்தவர்கள் படிக்காதவர்கள் என சராசரி மக்கள் எவராலும் இதனை ஜீரணிக்கவே முடியவில்லை. அதனாலேயே இது இஸ்லாமியர் கிறிஸ்தவர் என எவராலும் ஏற்கப்படவில்லை. ஆனால் உண்மையில் உள்ள சூஃபி கதை இது. உன்னால் எங்கு தேடியும் இறைவனை காணவே இயலாது. இறைவனை காணும்போது அங்கு நீ இருக்க மாட்டாய். நீ இருக்கும் வரை அங்கு இறைவன் இருக்க மாட்டார். மெய்மை என்பது பேருண்மை காணல் என்பது சாதாரண விஷயம் அல்ல. கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர் என்பதன் காரணம் இதுதான். இறைவனை உணர்ந்தவர் அல்லது ஞானம் அடைந்தவர் வந்து சொல்வதற்கு அவர் இருக்க மாட்டார். ஞானம் பெற்றவர் எவரும் வாய் திறப்பதே இல்லை. அந்த உணர்வில் அவர்கள் மூழ்கி விடுகின்றனர். சொல்ல என்ன இருக்கிறது என்கிறார் அல் பயாஜித். சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்கிறார் ஃபரீத். நான் என்ன சொன்னாலும் உங்களால் அதை விளங்கிக் கொள்ளவே முடியாது என்கிறார் புத்தர். ஆண்டவரின் ராஜ்யத்தில் காலம் என்பதே கிடையாது. நீங்கள் குழந்தைகளைப் போல் ஆகிவிடுங்கள், உங்களால் அதில் பிரவேசிக்க முடியும் என்கிறார் இயேசு. இரவும் அற்ற, பகலும் அற்ற, உறக்கம் அற்ற, விழிப்பும் அற்ற, பிறப்பும் அற்ற, இறப்பும் அற்ற, இன்பமற்ற, துன்பமும் அற்ற, சலனமற்ற, அமைதியும் அற்ற, எல்லாம் கொண்ட அனைத்திற்கும் அப்பாற்பட்ட பெருவெளி என்கிறார் ஆதிசங்கரர். ஞானம் தேடி அலைந்த பலரும் மனதிலும் உலகப்பற்றுக்கள் உள்ளவரை அந்த அலைச்சல் அவர்களுக்கு இடம் தரவில்லை. அதனை தங்களது அபார முயற்சி என்றே அவர்கள் கருதினர். அந்த முயற்சிகளின் ஒருபடியாக பற்றுக்கள் அகன்ற பின்னர் அந்த அலைச்சலே அவர்களுக்கு துயரமாயிருந்தது. அந்த நிலையிலான அவர்களது ஓலங்களே ஞான புலம்பல் என்ற வகையில் வழங்கப்பட்டன.
பட்டினத்தார் புலம்பல், பத்திரகிரியார் புலம்பல் என்று எல்லாம் பல்வேறு சித்தர் பாடல்களில் இவற்றைக் காணலாம். மனதை உதறும் கட்டத்தில் நிகழும் போராட்டத்தையே மனமெனும் மாயக் குரங்கு என்கிறார் ஒருவர். எட்டாப் பழமடியோ தெவிட்டாத தேனடியோ என்கிறார் ஒருவர். பெரும் செல்வத்தை நொடியில் உதறி துறவறம் பூண்ட பட்டினத்தார் மனம் ஒடுங்கும் நிலையில் ஏற்பட்ட அவஸ்தை தாழாமல் ஆங்காரம் அடக்கி ஐம்புலனும் கட்டறுந்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவது எக்காலம் என்று புலம்பினார். சூஃபிகள், ஜென்கள், ஹசிதுகள், அத்வைதிகள் கண்ட அந்த நிலை திடீர் தரிசனம் அல்லது பரிநிர்வாணம் அல்லது ஞானம் ஒரு நாள் அவருக்கும் கிடைக்கிறது. பேய் கரும்பு இனிக்கும் நாள் எந்நாளோ என்று திரிந்தவருக்கு திடீரென ஏதோ ஒன்று நேர்கிறது. இதிகாச புராணங்களின் மொழியில் சொல்வதானால் அவர் உள்ளே ஒளி ஒன்று பிரகாசிக்கிறது அல்லது அவருக்குள் ஏதோ ஒன்று இறங்குகிறது. அதை சொல்ல வார்த்தைகள் இல்லை. உள்ளுக்குள்ளே ஏகம், உயிரின் விஸ்வரூபம், சூட்சும தரிசனம் என்று எந்த வார்த்தைகளில் சொன்னாலும் அதை விவரிக்க முடியாது. எல்லா ஞானிகளுக்கும் நேர்ந்ததுதான் இது. அடுத்த கணம் அந்த பரவசத்தில் மூழ்கி அவர்கள் செயலற்று சமாதி நிலையில் ஆழ்ந்து விட்டனர். ஏதும் சொல்ல முற்படவில்லை. அவர்களிடம் கேட்பதற்கும் எவரும் இல்லை. பட்டினத்தார் அப்படி இல்லை. ஞானம் பெற்ற பின் அவரும் மலர்ந்த சிரிப்புடன் மௌனமாகி விட்டார்தான். ஆனால் அவருள் ஞானம் முகிழ்த்த அந்த நொடியில் அவர் தன் நினைவை இழக்கவில்லை. தனக்கு நேர்ந்த அனுபவத்தை விளக்க முயன்றார். அதுவரை ஞான புலம்பல் பாடிய அவர் இப்போது பரவசமாகி பாடுகிறார். அட்டாங்க யோகமும் ஆதாரம் ஆறும் அவத்தை ஐந்தும் விட்டேறிப் போன வெளிதனிலே வியப்பொன்று கண்டேன் வட்டாகிச் செம்மதிப் பாலூறல் உண்டு மகிழ்ந்திருக்க எட்டாத பேரின்பம் என்னை விழுங்கி இருக்கின்றதே. இதே நிலைதான் மன்சூருக்கும் ஏற்பட்டது. அவர் பரவசமாகி அனஹலக் என்று கூவினார். நான் பைகம்பர், நானே இறைவன் என்ற பொருளில் அவர் கூவவே அவரை மதத்தின் விரோதி என்று மக்கள் கூட்டம் சித்திரவதை செய்து கொன்றது. கை கால்கள் வெட்டப்பட்டு கண்கள் தோண்டப்பட்ட நிலையிலும், குழந்தைகளே, நீங்கள் யாரை கொல்வதாக எண்ணிக்கொண்டிருக்கிறீர்களோ அவன் இங்கே இல்லை என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும் என்றார் அன்புமயமான குரலில் அவர். சூஃபி ஞானம் விவரிப்புகளுக்கு அப்பாற்பட்டது. நீ எந்த பாதையில் சென்றாலும் அதிலேயே ஈடுபாட்டுடன் சென்று இறுதியை அடைய முடியும் என்கிறது சூஃபி. யார் எந்த வழியில் பயணித்தாலும் முடிவில் அங்குதான் சென்று சேர்வார்கள் என்கிறது அது. நாம் அவரிடமே திரும்பி செல்வோம் என்று பாடுகிறார் ஜலாலுத்தீன் ரூமி. சூஃபிகளின் வாழ்க்கை, சூஃபிகளின் கதைகள், சூஃபி மொழிகள் இவற்றில் கூறப்படாத எதுவும் எந்த சமயங்களிலும் இல்லை. ஒரே வேறுபாடு என்னவென்றால் நீதி கதைகளில் சொல்லப்பட்டது போல் இதனால் சகல மாணவர்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால் என்பது போன்ற நேரிடையான விளக்கங்கள் எதுவும் அதில் சொல்லப்பட்டிருக்காது. பொல்லாத உலகம் இது. இதில் அறிவாளிக்கும் அபராதம்தான், முட்டாளுக்கும் அபராதம்தான் என்கிறார் ஞானி சா அதி.
உலக வாழ்க்கை துன்பமயம் என்கிறார் புத்தர். சூஃபி ஞானி ஒருவர் முதுமையில் தமது பார்வை பாதிப்புக்கு உள்ளானார். மதகுரு ஒருவர் அவரிடம், என்னிடம் நம்பிக்கை வைத்து உன்னை ஒப்படை, நான் குணப்படுத்துகிறேன் என்றார். தேவையில்லை என்றார் ஞானி. எதையெல்லாம் நான் பார்க்க வேண்டுமோ அதை இப்போதும் என்னால் பார்க்க முடிகிறது. எது தேவையில்லையோ அதை என்னால் முன்பும் பார்க்க முடிந்ததில்லை. கபீர் கூறுகிறார், கண் இருப்பதால் மட்டும் ஒருவன் பார்வையுடையவனாகி விட மாட்டான் என்று. ஒவ்வொருவருக்குள்ளும் சூஃபி தன்மை உண்டு என்கிறது சூஃபியிசம். எனினும் சிலரே அதனை வெளிக்கொணர்ந்து சூஃபிகள் ஆகிவிடுகின்றனர். மற்றவை மூடப்பட்ட விதைகளாக முளைக்காமலேயே இருந்துவிடுகின்றன. மனித வாழ்வின் முழுமைக்கு சூஃபிகள் ஆற்றியவை மகத்தானவை. எனினும் கடலின் அடியில் கிடக்கும் முத்துக்கள் போல் அவை மக்களால் உணரப்படாமலேயே உள்ளன. மூச்சடக்கி மூழ்குபவர்கள் மட்டும்தான் இத்தகைய நல் முத்துக்களை கொண்டு வர முடியும். கடலில் இறங்கி தேடுபவர்கள்தான் அதை அடைய முடியும். தேடுங்கள் கிடைக்கும் என்பது கூட ஒரு வகையிலான சாகாவரம் பெற்ற சூஃபி மொழி எனலாம்.